Jayalalithaa மறைவை தொடர்ந்து அதிமுக பொதுச் செயலாளராக சசிகலா தேர்வு செய்யப்பட்டார். அதன் பின்னர் முதன்முறையாக கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கட்சியின் தலைமை அலுவலகத்தில் எம்எல்ஏக்கள் கூட்டம் நடைபெற்றது. மீண்டும் ஒரே வாரத்தில் அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டம் நேற்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அதிமுக பொதுச் செயலர் சசிகலா சட்டசபை குழு தலைவராக முன்மொழிந்தார். இதைத் தொடர்ந்து அவர் சட்டசபை குழு தலைவராக ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டார். இந்த கூட்டத்தில் சசிகலா முதல்வர் ஆவதற்கான முடிவுகள் எடுக்கப்படும் என்று ஏற்கனவே அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு வந்த நிலையில் நேற்று சசிகலா சட்டசபை குழு தலைவராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இதையடுத்து அவர் முதல்வராவதற்கான வழிகள் திறக்கப்பட்டுள்ளன. இன்று பிப்ரவரி ஏழாம் தேதி சசிகலா அவர்கள் தமிழக முதலமைச்சராக பதவியேற்பார் என கூறப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தமிழகத்தின் பொறுப்பு ஆளுநராக இருக்கக்கூடிய வித்யாசாகர் ராவ் நேற்று டெல்லியிலிருந்து நேரடியாக மும்பை சென்றிருப்பதால் அவரால் இன்று சென்னை வர இயலவில்லை. இதையடுத்து இன்று சசிகலா அவர்கள் முதல்வராக பதவியேற்பார் என்று எதிர்பார்த்த நிலையில் முதலமைச்சருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கக்கூடிய பொறுப்பு ஆளுநரான வித்யாசாகர் ராவ் சென்னை வராத நிலையில் சசிகலா அவர்களால் இன்று முதலமைச்சராக பொறுப்பேற்க இயலாது. நேற்று இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னணி வீரனான ரவிச்சந்திரன் அஸ்வின் தனது ட்விட்டர் பக்கத்தில் ஒரு அதிரடியான கருத்தை பதிவிட்டிருந்தார். அதில் தமிழகத்தில் உள்ள அனைத்து இளைஞர்களும் இருநூற்றி முப்பத்தி நான்கு வேலைவாய்ப்புகள் விரைவில் கிடைக்க உள்ளது, இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் தமிழகத்தில் இருப்பதையும் விரைவில் ஆட்சி கலைந்து தேர்தல் நடைபெறும் என்றும் தமிழகத்து இளைஞர்கள் அதற்காக விரைவில் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதையும் அஸ்வின் பூடகமாக தெரிவித்திருந்தார். இந்த tweet பதிவானது சில நிமிடங்களிலேயே பெரும் பரபரப்பை கிளப்பியது. இந்த நிலையில் தாம் கூறியது அரசியல் ரீதியான கருத்து இல்லை என்று அவர் விளக்கம் அளித்துள்ளார். இது குறித்து தனது ட்விட்டர் பக்கத்தில் அவர் பதிவிட்டுள்ளது, நண்பர்களே ப்ளீஸ் கூல் டவுன், இது வேலைவாய்ப்பு குறித்த விழிப்புணர்வு, அரசியலுக்கும் இதுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என tweet போட்டுள்ளார். அஸ்வின் அவர்கள் திடீரென்று இதற்கும் அரசியலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என கூறியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அஸ்வின் ரவிச்சந்திரன் அவர்களுக்கு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது எனவும் சிலர் கூறுகின்றனர். இதை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்டில் போஸ்ட் செய்யவும். மேலும் செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.